என்னுடைய பேர் அர்ப்பணி சுஜிதர் சிவநாயகம். நான் இலங்கை தேசிய கிறிஸ்தவ மன்றத்தினுடைய பொதுச் செயலாளராக பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். இலங்கை தேசிய கிறிஸ்தவ மன்றத்தினுடைய 12 பிரதான கிறிஸ்தவ திருச்சபைகளினுடைய தலைவர்களாக இந்த இடத்திலே கிறிஸ்தவர்களை, இலங்கையிலே வாழுகின்ற கிறிஸ்தவர்களை பிரதிநிதித்துவப்படுத்தி சித்துப்பாத்தி செம்மணி மனித புதைகுழிக்கு நாங்கள் வருகை தந்திருக்கின்றோம். எங்களுடைய இந்த வருகையினுடைய நோக்கம் இந்த அவலத்தினாலே, இந்த படுகொலையின் அவலத்தினாலே பாதிக்கப்பட்ட எம்முடைய உறவுகளினுடைய நீதி தேடிய ஒரு பயணம். இலங்கை தேசிய கிறிஸ்தவ மன்றமாக உலக திருச்சபைகளினுடைய தொடர்புகளில் நாங்கள் இயங்கி வருகின்றோம். இதற்கு முன்பு நாங்கள் பலவிதமான அறிக்கைகளை வெளியிட்டிருக்கின்றோம். ஆனால் இது முதல் தடவையாக மக்களோடு மக்களாக இணைந்து இந்த இடத்திலே நாங்கள் வந்திருப்பது எங்களுடைய துக்கத்தை அவர்களோடு பகிர்ந்து கொள்வது மட்டுமல்ல, எதிர்காலத்திலே நாங்கள் எவ்வாறு ஒன்றாக இணைந்து இந்த நீதி தேடுகின்ற பயணத்திலே செயற்பட முடியும் என்பதை நாங்கள் மக்களுக்கு வெளிப்படுத்துவதற்காகவும் வந்திருக்கின்றோம். எங்களை பொறுத்தவரையிலே எங்களுடைய அறிக்கைகளிலே நாங்கள் பிரதானமாக இரண்டு விடயங்களை தெரிவித்திருக்கின்றோம். ஒன்று, இந்த மனித புதைகுழி, செம்மணி மனித புதைகுழியும் இதனோடு தொடர்புடைய மனித மீறல்களினுடைய சம்பவங்கள் தொடர்பாக மற்றைய மீடியாக்களிலே கொடுக்கப்படுகின்ற கவனத்திலும் பார்க்க சிங்கள மீடியாக்களிலே கொடுக்கப்படுகின்ற கவனத்தினுடைய குறைபாடை குறித்து நாங்கள் தெளிவாக கூறியிருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, எங்களிடத்திலே இலங்கையாக இருக்கின்ற வரையறைக்குட்பட்ட வசதிகளை கொண்டு இதற்கான முழுமையான நீதியை தேடி எங்களால் பயணிக்க முடியாத ஒரு நிலையில் இலங்கை தற்போது இருக்கின்றது என்பதை நாங்கள் வெளிப்படுத்தியிருக்கின்றோம். எனவே சர்வதேசத்தினுடைய உதவி இதற்கு கட்டாயமாக அவசியம். அதாவது இந்த நீதி தேடுகின்ற பயணத்தில் எங்களிடத்தில் இருக்கின்ற வளங்களை தாண்டி இல்லாத வளங்களை பகிர்ந்து கொண்டு அல்லது கேட்டு அதன் மூலமாக இந்த உண்மையான உண்மையை அறிந்து கொள்வதற்கு நாங்கள் முயற்சி செய்கின்றோம் என்பதை நாங்கள் தெளிவாக எங்களுடைய அறிக்கையிலே தெரிவித்திருக்கின்றோம். அதே போல இந்த பயணமானது எங்களுடைய யாழ் கிறிஸ்தவ ஒன்றியத்தினாலே இங்கே உள்ளூர் முறையிலே சிறப்பாக ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்றது. எங்களுடைய நோக்கம் மக்களோடு மக்களாக அமர்ந்திருந்து அவர்களுடைய குரலுக்கு செவிசாய்ப்பதும், எங்களுடைய இறைமக்களாக எங்களுடைய மக்களுக்காக நாங்கள் எந்த முறையிலே தொடர்ந்தும் பயணிக்கலாம் என்பதை குறித்து எங்களுக்குள்ளே ஒரு சிந்தனையை வளர்த்துக் கொள்வதற்கும் நாங்கள் இந்த இடத்திலே கூடி வந்திருக்கின்றோம். எனவே இலங்கை தேசிய கிறிஸ்தவ மன்றத்தினுடைய நீதிக்கும் சமாதானத்துக்குமான பணி தொடர்ந்தும் மக்களோடு இணைந்திருக்கும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எனது பெயர் பேராயர் வேலுப்பிள்ளை பத்மதயாளன், தென்னிந்திய திருச்சபை யாழ் ஆதீனத்தின் பேராயர், அத்தோடு யாழ் கிறிஸ்தவ ஒன்றியத்தின் நடப்பாண்டு தலைவராக பணியாற்றி வருகின்றேன். குறிப்பாக இந்த நாளிலும் இலங்கை தேசிய கிறிஸ்தவ மன்றத்தோடு இணைந்து யாழ் கிறிஸ்தவ ஒன்றியத்தினரும் இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பாக ஒரு விழிப்புணர்வையும், அது மட்டுமல்ல மக்களோடு உடனிருத்தலையும் நாங்கள் வெளிப்படுத்தும் நோக்கத்தோடு இந்த அடையாள நிகழ்வை நாங்கள் நடத்துகின்றோம். கடந்த மாதம் யாழ் கிறிஸ்தவ ஒன்றியமாக இந்த பொறுப்பு குரலுக்கான ஒரு அறிக்கையினை நாங்கள் எல்லா சமூக வலைத்தளங்களிலும் எல்லா மீடியாக்களிலும் நாங்கள் வெளியிட்டிருந்தோம். காரணம் என்னவென்றால், இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பான நீதி நியாயம் என்பது எழுத்தளவில் அல்ல, செயலளவில் செயல்பாட்டு அளவில் இடம்பெற வேண்டும். மக்களுக்கு உண்மையான நீதி நியாயம் உண்மைகள் வெளிப்படுத்தப்பட வேண்டும். அவருடைய கண்ணீர்களுக்கு ஒரு விடுதலையை கொடுக்க வேண்டும் என்பது நம்முடைய பார்வை. எனவேதான் திருமறை கூறும் கடவுள் விடுதலையின் கடவுள், நம்மை தேடி வந்த ஆண்டவர் மானுட உடனிருப்பை உறுதிப்படுத்துகின்ற ஆண்டவர். அந்த வெளிப்பாட்டை நாங்கள் செயல் வடிவில் காட்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் கடந்த சில வாரங்களாக பல்வேறு நிகழ்வுகளை நடத்தி இன்று இந்த நாளிலும் யாழ் கிறிஸ்தவ ஒன்றியத்தினரும் இலங்கை தேசிய கிறிஸ்தவ மன்றத்தினரும் இணைந்து அனைத்து திருச்சபை தலைவர்கள், அருட்பணியாளர்கள், பொதுநிலையினர் அனைவரும் இணைந்து இந்த பாதிக்கப்பட்ட மக்களோடு நாம் இருக்கின்றோம். அது மட்டுமல்ல, ஒரு சர்வதேச பொறிமுறையினூடாக இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உண்மையான நீதி கிடைக்க வேண்டும், அவர்களுக்கான கண்ணீருக்கான பதிலை கொடுக்க வேண்டும் என்பது நம்முடைய அவா.